இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் திரு பிஜேபியின் இளைஞரணி செயலாளராக இருந்த திரு vinoj p selvam அவர்கள் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டார். இவர் துறைமுகம் தொகுதியில் அவர் போட்டி போட போறாரான்றது ஒரு வருஷம் முன்னாடி யாருக்கும் தெரியாது. பிஜேபி ஃபஸ்ட்டு அவருக்கு டிக்கெட்டு கொடுக்குமான்றதே தெரியாது. இதெல்லாம் நடக்கும் என்பதை முன்பாக முன்பாகவே ஊகித்து ஒரு வருடம் முன்பாக அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் அந்த தொகுதியை சேர்ந்த ஒருவரை கெசட்டில் வந்து பேரை வினோஜ் பி செல்வம்னு மாற்ற வச்சிருக்காருன்னா பார்த்துங்க. ஒரு வருஷம் முன்னாடி அந்த தொகுதியில் ஒருத்தன் தன்னோட வேற ஏதோ பேர், ராமசாமி சுரேஷ்னு ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கான்.
இதுக்கு இத்தனைக்கும் vinoj p selvam அப்படின்றது வந்து காமன் நேம் கிடையாது.
அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி இல்லை, அது ஈஸியாக பிடிச்சிடலாம்.
சரவணன், பாரதி அது மாதிரியான ஒரு காமன் நேம் கிடையாது. ஆ.
வினோஜ் பி செல்வம்னு ஒரு பேரை ஒருத்தனை மாற்றி கெசட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க வச்சு வினோஜ் நாமினேஷன் ஃபைல் பண்ணோன்னே வினோஜ் பி செல்வம்னு ஒருத்தன் போய் நாமினேஷன் போடுறான். இதுதான் எலெக்ஷன் ஒர்க்கு. இது இல்லாத இன்னொரு காமன் விஷயத்த சொல்கிறேன்.